விடுதலை இயக்கம் பொதுச் செயலாளர் அண்ணன் வினோத் அவர்கள்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த கிராமத்திலே வருகின்ற இடைத்தேர்தலிலே வாக்கு கேட்டு வந்திருக்கின்ற அன்பிற்கும் தமிழக மக்களின் நம்பிக்கைக்கும் உரிய தமிழகத்தினுடைய வருங்கால முதல்வர் சொல்லேர் உழவர் அன்பு சகோதரர் Senthamizh Seeman உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற ஆதித்தமிழ் விடுதலை இயக்கத்தின் சார்பாக என்னுடைய புரட்சிகர வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எத்தனையோ தேர்தல்களை பார்த்திருப்போம், எத்தனையோ வேட்பாளரை பார்த்திருப்போம், தேர்ந்தெடுக்கப்பட்ட எத்தனையோ நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்திருப்போம். அதைத்தான் காலகாலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு பசப்பு வார்த்தைகளையும் பொய்யுரைகளையும் கேட்டு வாக்களித்து வந்திருக்கிறோம். சற்றேறக்குறைய சுதந்திரம் பெற்று இன்றைக்கு 75 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 75 ஆண்டுகளே பல தேர்தல்களை கடந்து வந்திருக்கிறோம், பல முறை வாக்களித்திருக்கிறோம், பல வார்த்தைகளை பொய்யுரைகளை கேட்டு வந்திருக்கிறோம். ஆனாலும் கூட அவர் சொன்ன வாக்குறுதிகளிலே 1% நிறைவேற்றி இருந்தால் இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் களஞ்சியம் அவர்கள் சொன்னாரே, அப்படிப்பட்ட ஒரு இழிநிலை இந்த நாட்டிலே வந்திருக்காது. அடிப்படை ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் மக்கள் என்ன எதிர்பார்ப்பிலே தேர்ந்தெடுக்கிறார் என்று சொன்னால் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்று சொல்லுகின்ற தேர்தல் அரசியல் சாசனம் வழங்கியிருக்கின்ற இந்த அடிப்படை உரிமைகளை நிச்சயமாக நான் உறுதியளிப்பேன், பெற்றுத் தருவேன் என்கின்ற அடிப்படையில்தான் ஒவ்வொரு தேர்தலிலும் வேட்பாளர்களும் அவர்கள் சார்ந்த கட்சிகளும் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நம்பித்தான் நாட்டு மக்கள், வாக்காளர்கள், இந்த இந்திய நாட்டின் குடிமக்கள் ஒவ்வொரு முறையும் நம்பி நம்பி வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன நடக்கிறது? தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள். எவனுக்கும் கூச்சமில்லை, எவனுக்கும் வெட்கமில்லை. தொடர்ந்து சொன்ன பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறான். அதற்கு ஏராளமான செய்திகளை நாம் சொல்ல முடியும். கடந்த 4-5 நாட்களாக நம்முடைய மேடைகளிலே பலரும் பல செய்திகளை சொல்லுகிறார்கள். அதே செய்தியைத்தான் நானும் வேறு ஒரு வடிவத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். என்னவென்று சொன்னால், அப்பன் சொன்னா ஒரு பொய்ய, மகன் சொன்னா அந்த பொய்ய வழிமொழிந்தான், மகளும் அந்த பொய்யை வழிமொழிந்தார், பேரனும் அதை வழிமொழிந்தார். அப்படி சொன்ன சொல்லை காப்பாற்றாதவனுக்கு இந்திய அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுகிறது சொன்னால் 420 சொல்லியிருக்கிறது. அதாவது 420 சீட்டிங் பேர் வழி, ஏமாற்று பேர் வழி. இது வேறொரு மண்ணாக இருந்து சொன்னால் ஒவ்வொரு முறையும் தேர்தலுக்கு வருகின்ற போது சூடும் சொரணையும் உள்ள மக்கள் நிறுத்தி வைத்து கேள்வி கேட்பார்கள். ஆனால் தமிழ் மக்கள் மறக்கவும் மன்னிக்கவும் தெரிந்தவர்கள் என்ற அடிப்படையிலே, மக்கள் மீது கட்டப்பட்ட இந்த மறதியின் மீது கட்டப்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையிலே தொடர்ந்து பொய்யே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பன் சொன்னான், என்ன சொன்னான்?
நான் வந்தவுடனே முதல் கையெழுத்து, இன்னும் முதல் கையெழுத்து போடல, அவர் சுடுகாட்டு போயிட்டார். முதல் கையெழுத்து நான் மதுக்கடையை மூடுவேன் சொன்னார். எங்கள் அப்பா சொல்லிவிட்டார், அதை நான் செய்வேன் என்று சொல்லி சொல்லியே காலம் தள்ளியே இன்னைக்கு ஸ்டாலின் அந்த ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். அதற்கு அடுத்து அவருக்கு தங்கையாக இருக்கின்ற கனிமொழி அம்மையார் இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னார். அதற்கு பிறகு பேரணம் அதை சொன்னார். இப்படி பொய்யுரைகளை சொல்லியே பொழுதை ஓட்டிக் கொண்டிருக்கின்ற இவர்கள் இன்றைக்கு சாதித்து என்ன? சற்றேறக்குறைய 70 நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நேற்று கூட காளியம்மாள், தங்கை காளியம்மாள் பேசும்போது சொன்னார், 40க்கு 40 என்று அல்ல, 40க்கு 70 என்று சொல்லி 70 மட்டுமல்ல 75 நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து 75 ஆண்டுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சாதனையாகத்தான் மகளிர் உரிமை தொகை சொல்வது போல விதவைகள் உரிமை தொகை கொடுப்பதற்கு கங்கண கட்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய இழிநிலை மாற வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் கள்ளக்குறிச்சி கிராமத்தில் சென்று பாருங்கள், தந்தையை இழந்து, கணவனை இழந்து, சகோதரனை இழந்து கண்ணீர் கடலிலே இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மூழ்கி கொண்டிருக்கிறது. எந்த அரசியல்வாதிக்காவது ஒரு அக்கறை இருக்கிறதா? அதிலே சில முட்டுத்தாங்கிகள் இருக்கிறார்கள். ஆஸ்தான வித்வான்கள் என்று சொல்லுகிற வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியை சேர்ந்த, இடதுசாரி கட்சியை சேர்ந்த முத்தரசன் என்கிற தோழர் சொல்கிறார், இப்படி நடந்தது முதலமைச்சருக்கு தெரியாது என்று சொன்னால் கண்ணிருந்த குருடனாக, காதிருந்த செவிடராக, வாயிருந்து ஊமையாக இருக்கின்ற ஒரு நபரை ஆட்சி கட்டிலே அமர்த்திருக்க வேண்டுமே, அமர்த்தி அவர் தொடர்ந்து இருக்க வேண்டுமா என்பதை முடிவெடுக்கின்ற ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தலை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் செய்ததெல்லாம் சரி என்ற இருமாப்போடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இருமாப்பை உடைத்தெறிய வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் புத்தி தெளிய வைக்க என்று சொன்னால், தங்கை அபிநயாவை மைக் சின்னத்தில் வாக்களித்து சட்டமன்றத்துக்கு அனுப்புகிற போது ஒரு புதிய உறுப்பினரை தமிழகம் சந்திக்கும், ஒரு புதிய கருத்தியலை தமிழகம் சந்திக்கும், மக்களுடைய உரிமைகளை எடுத்துரைக்கின்ற இடித்துரைக்கின்ற ஒரு சரியான நபராக, சரியான பள்ளியிலே சீமான் என்கிற பள்ளியிலே படித்த மாணவியாக அங்கே முன்மொழிவார். ஏனென்று சொன்னால், நான் சொல்ல குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், நாடாளுமன்றத்திலே உலகமே ஒப்பு நோக்கி கொண்டிருக்கிறது. ஒரு மூன்றாவது முறையாக பொய்யுரை சொல்லி நாடாளுமன்றத்திலே இன்றைக்கு பிரதமராக வந்துவிட்டார் என்று பார்த்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே அங்கே நாடாளுமன்றத்திலே அனைத்து உறுப்பினர்களும் பதவியேற்கிற போது சொல்லுகிறான், உலகமே பார்த்து கொண்டிருக்கிற நேரத்திலே என்ன சொல்லுகிறான்? அண்ணாதுரை சொல்லுகிறான், பெரியாரை சொல்லுகிறான், அவர்கள் பிழைப்பளித்த கருணாநிதியை சொல்லுகிறான், இன்றைக்கு படியளந்து கொடுக்கின்ற ஸ்டாலினை சொல்லுகிறான். ஒழிந்து போகட்டும் என்று கூட நம்ம கடந்து சென்று விடலாம். ஆனால் அந்த குடும்பத்திற்கு சேவகம் செய்தால் மட்டுமே போதும், தன் குடும்பத்தை வளப்படுத்திக் கொள்ள முடியும். மக்களை குறித்து கவலை இல்லை என்ற வகையிலே இன்பநிதியை மட்டும் பேசாமல் உதயநிதியை பேசுகிறார் சொன்னால், இவர்களை அதற்காகவே இந்த மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பினார்கள். நாம் குறிப்பாக விக்கிரவாண்டி மக்கள் நாங்கள் தெளிவானவர்கள் என்கின்ற ஒரு வாய்ப்பை உலகுக்கு உணர்த்துகின்ற ஒரு சரியான வாய்ப்பு இங்கே வந்திருக்கிறது. இந்த நாம் தமிழ் கட்சியுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் விக்கிரவாண்டி தொகுதியிலே தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு நல்வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கிறது. ஆகவே அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, மாணவ நண்பர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரையும் நான் சார்ந்திருக்கிற ஆதித்தமிழ் விடுதலை சார்பாக மீண்டும் மீண்டும் நான் விரும்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மறவாமல் வாக்களிங்கள் மைக் சின்னத்தை என்று சொல்லுவதோடு ஒரே ஒரு செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் 35 ஆண்டு கால தமிழ் மண்ணிலே நாங்கள் ஒரு அரசியலை பேசிக் கொண்டிருந்தோம். எங்களுடைய அரசியல் நாங்கள் பேசுகிற போது எங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக கூட எவனும் காது கொடுத்து கேட்காத நேரத்திலே நாங்கள் இந்த தேர்தலை உங்களில் எவனும் யோக்கியன் இல்லை, எங்கள் வாக்கு எவனுக்கும் இல்லை என்று பேசுகிற போது செந்தமிழ் சீமானை Senthamizh Seeman அவர்கள் எங்களை தடுத்தாட்டு கொண்டது போல எங்களை ஒரு கேள்வி கேட்டார். அண்ணே, இந்த அரசியல் என்பது இழிவானது, சாக்கடை என்று சொல்லி நீங்கள் விலகி நின்றால் அரசியல் இல்லாமல் இந்த மண்ணிலே எந்த உயிரும் எந்த ஜீவராசிகளும் இல்லை. அந்த அரசியலை நீங்கள் புறக்கணித்தால் அந்த அரசியல் உங்களை ஆளுவதற்கான வாய்ப்பை தெரியாமல் அல்ல, தெரிந்தே நீங்கள் அனுமதிக்கிறீர்கள். ஆனால் இந்த அரசியலை சீர்திருத்த வேண்டும் என்று சொன்னால் உங்களை போன்றவர்கள் என்னோடு கரங்கோர்த்து நில்லுங்கள் என்கின்ற கட்டளையிட்டதன் அடிப்படையில் தான் இந்த தேர்தலிலே இவர்களுக்கு இத்தகைய மோசடியாளர்களை அவர்கள் முகமூடிகளை கிழித்தெறிய வேண்டும். இந்த அரசியலுக்கான ஒரு மாற்று சக்தியாக நாம் தமிழ் கட்சி இந்த மண்ணிலே இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் கடந்த பல ஆண்டுகளாக ஒத்தையார் அட்டையா திமுக அதிமுக என்று பேசிக்கொண்ட நிலைமைக்கு மாறாக இன்றைக்கு உங்களுக்கு சரியான வாய்ப்பை நாம் தமிழ் கட்சி இன்றைக்கு களத்திலே இருக்கிறது. இது பற்றிக் கொள்ளுங்கள். நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கவில்லை சொன்னால் நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த வேட்பாளருக்கோ நாம் தமிழ் கட்சிக்கோ அல்ல, இழப்பல்ல, தமிழக மக்களுக்கும் தமிழக எதிர்காலத்திற்கும் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் தான் சூனியமாகிவிடும். ஆக இந்த தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் பிரகாசமாக அமைய வேண்டும், ஒளிமயமாக அமைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தொடக்க புள்ளியாக விக்கிரவாண்டியிலே முன்னுரை எழுதப்பட வேண்டும். அதற்கான வேட்பாளராக இங்கே உங்கள் முன்னாக நிற்கின்ற தங்கை அபிநயா அவர்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சட்டமன்ற வேட்பாளர், சட்டமன்ற உறுப்பினரை இதுகாரம் தமிழ் மண்ணில் சந்தித்தில்லை என்கிற ஒரு சரித்திரத்தை படைப்பதற்கு அருமையான வாய்ப்பை தாருங்கள். நன்றி, வணக்கம்.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.